அலம்லாசுரிய பெருமக்களே புனிதம் நிறைந்த ரமதானுடைய கடைசி பத்தினுடைய துவக்கமான நாள் அந்த நாட்களை எல்லாம் பேணுதலாக கழிப்பதற்கு சங்கையான லைக தொற்கை நிறைவாக பெற்றுக் கொள்ளக்கூடிய சங்கைக்குரியவர்களே இன்று ஓதப்பட்டதிலேருகும் சூரா மைனவும் அல்லாஹு தாரா நமக்கு மத்தியிலே சில காரியங்களில் ஆலோசனை செய்வது சம்பந்தமாக சில காரியங்களை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான் மனிதனுடைய வாழ்க்கையிலே நெருக்கடிகள் தடுமாற்றங்கள் ஏற்படுகின்ற நேரத்தில் இஸ்லாம் தந்த இரண்டு தான் இஸ்திகாராவும் இஸ்திஷாராவும் இஸ்திகாரா என்று சொன்னால் நாம் அல்லாஹிடத்திலே இது விஷயத்தில் எது என்று ரப்பிடத்தில் துவா செய்து தொழுது கேட்பது அது இஸ்திகாரா இஸ்திஷாரா என்று சொன்னால் அது விஷயத்திலே அந்த துறை தொடர்பான நபர்களோடு ஆட்களோடு ஆலோசனை கேட்பது ஒன்று ஹாலி குடன் இன்னொன்று ஹல்குடன் ஒன்று படைத்தவனுடன் இன்னொன்று படைப்புகளோடு அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் நெருக்கடிகளும் சில விதமான சிரமங்களும் ஏற்படுகின்ற நேரத்தில் அல்லாஹ் தந்த ஒரு மகத்தான வழிகாட்டுதல் தான் ஏனென்றால் மனிதன் பலகீனமானவன் பல நிலைகளிலே மனிதன் பலகீனமானவன் அவன் மற்றவர்களுக்கு சில காரியங்களை ஆலோசனை கூட சொல்வான் ஆனால் சில பிரச்சனைகள் தனக்கு வருகின்ற பொழுது அந்த நேரத்தில் நெருக்கடியினுடைய நெருக்கத்தில் அவன் இருக்கின்ற காரணத்தினாலே அது விஷயத்தில் அவனுடைய சரியான வழிகாட்டுதல் அவனுக்கு இருப்பதை விட மற்றவர்கள் சொல்வது பொருத்தமாகிறது அதனால் தாலா தந்த ஒரு மகத்தான வழிதான் இது கனிமானவர்களே மாணவர்களே பழைய காலத்துல வந்து மனுஷனுக்கு அப்படி எல்லாம் ஏற்படும் பொழுது பறவை எந்த பக்கம் பறக்குதுன்னு பார்ப்பாங்களாம் ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குதான்னு பார்ப்பாங்களாம் காலையில் எழுந்திருச்சவன ரெண்டு பறவை சேர்ந்து நின்று செய்யும் முதல் முதல்ல வந்து சொன்ன உடனே கண்ண மூடிட்டு வந்த பார்த்தா வாழ்க்கையில் இவருக்கு அன்னைக்கு நான் ஊர சிறப்பானது அது மாதிரி வந்து வலது பக்கம் மறந்தா அப்படி இடது பக்கம் பறந்தா இப்படி என்று இந்த பறவை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் இது மாதிரி உள்ள சில காரியங்கள் அந்த காலத்துல வச்சிருந்தாங்க வழக்கத்துல கூட பிரபலமா சொல்லுவாங்க இல்லையா ஒரு அரசர் எப்போ பார்த்தாலும் ரெண்டு பறவை சேர்ந்திருக்கிறத பாக்குறதுல ரொம்ப கவனமா இருப்பாராம் அவருடைய உதவியாளர் அப்படியே தேடி பார்த்துக்கிட்டே இருக்கு நடந்து ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குது அவசரமாக எழுப்பி ரெண்டு பறவை சேர்ந்து நிக்குதுன்னு பறந்து போயிடுச்சு அதுக்குள்ள ஒண்ணு போயிடுச்சு அவனுக்கு சரியான தண்டனை கொடுத்தாருன்னு பாக்க பெருமக்களே அதெல்லாம் பழைய காலத்தினுடைய தேவையில்லாத முறையில்லாத இந்த நடவடிக்கைகளை எல்லாம் நீக்கி இஸ்லாம் தந்த மகத்தான வழிமுறைதான் ஆலோசனை என்பது இந்த ஆலோசனை கேட்பது சம்பந்தமாக மசூதாவுடைய முக்கியத்துவம் எவ்வளவு உன்னதமானது ஆலோசனை கேட்பதனுடைய அவசியம் எவ்வளவு உன்னதமானது என்பதை பற்றி விளங்குவதற்கு ஒரு மூன்று காரியத்தை புரியலாம் முதலாவது என்னன்னு சொன்ன அல்லாஹு தாலா சூராங்கிற பேரையிலே தனி அல்லாஹு ஒரு சூறா அமைச்சிருக்கிறான் ஆலோசனை கேட்பது என்பது சம்பந்தமாக ஒரு தலைப்பிலை அல்லாஹு ஒரு தனி சூரத்தை இந்த ஒரு தனி அத்தியாயத்தை அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அதனுடைய முக்கியத்துவம் இரண்டாவது அல்லாவே ஆலோசனை கேட்டான் மாதிரி மனிதர்கள் ஒரு கூட்டத்தை படைக்கப் போறேன் உங்க அபிப்பிராயம் என்னன்னு சொல்லி அல்லாஹ் தாலா யார்ட்ட கேட்டாங்க மலக்குமார்கள்ட்ட கேட்டான் கேட்டது இருக்கட்டும் ஆனால் ஒரு ஆலோசனையினுடைய அணுகுமுறை அது அல்லாஹு தாலா உலகத்தில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு கட்டளையும் நடைமுறையும் உன்னதமானது என்பதை காட்டுவதற்காக அல்லாஹு தாலாவே கேட்டான் என்பதன் வழியும் நமக்கு ஒரு வழிகாட்டுகிறான் அதே போல எப்பொழுதுமே வகையினுடைய தொடர்பில் இருக்கக்கூடிய கண்மணி முகமது ரசூலம் அவர்களுக்கு அல்லாஹுத்தாலா கட்டளை கட்டளையிட்டான் ஆயுமே நீங்கள் மசோதா செய்யுங்கள் என்றால் அந்த ஆலோசனையினுடைய முக்கியத்துவம் எவ்வளவு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது அருமையான பெருமக்களே அதனாலே அல்லாஹ் குரான் ஷரீஃபிலே பல்வேறு இடங்களில் ஆலோசனைகள் சம்பந்தமா சொல்கிறான் சோனவாசிகளுடைய உயர்வான தன்மைகள் சொர்க்கவாசிகளுடைய நல்ல பண்பு என்று சொல்லி வருகின்ற நேரத்திலே அதிலே ஒன்றுதான் சூரா பைணவும் அவர்களுக்கு மத்தியில் ஆலோசனை செய்து கொள்வார்கள் அவர்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து கொள்வார் இமாம் குருத்து அஹமதுலா அவர்கள் தங்களுடைய கித்தாம்பிலே ஆலோசனையின் காரணத்தினாலே ஏற்படக்கூடிய மகத்தான நன்மைகளை மூன்று விஷயங்கள் அவங்க சொல்லி காமிக்கிறான் முதலாவது என்னன்னு சொன்னா இவருடைய வாழ்க்கை சிறப்பாக ஆகும் சல்லா சபுடைய ஹயாருக்கும் உங்களுடைய நல்லவர்களாக இருந்து உங்களுடைய பணக்காரர்கள் கொடையாளர்களாக இருந்து உங்களுக்கு மத்தியில் நீங்கள் ஆலோசனை செய்து வாழக்கூடிய ஒரு தன்மை உங்களிடத்தில் இருக்குமா என்றால் சல்லா வாசகம் மூணு விஷயம் எனக்கு முதலாவது உடைய தலைவர்கள் நல்லவர்களாக உங்களிலே வசதி உள்ளவர்கள் கொடையாளர்களாக மூன்றாவது உங்களுக்கு மத்தியில் ஒரு காரியத்தை ஆலோசனை செய்து நடக்கக்கூடிய பண்புள்ளவர்களாக இருந்தால் அந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கை பாக்கியமான வாழ்க்கைன்னு சொல்வாங்க அதனாலே இந்த ஆலோசனை சம்பந்தமாக பல்வேறு விஷயங்கள் யார்கிட்ட கேட்கணும் யார்கிட்டாலும் அது துறை சம்பந்தப்பட்ட கேட்கணும் இந்த துறை சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட மருத்துவம் சம்பந்தப்பட்டதுன்னா போய் கேட்கணும் ஒரு விவசாயம் சம்பந்தப்பட்டதுன்னா அதை என்ன செய்யணும் விவசாயிட்ட போய் கேட்கணும் வியாபாரம் சம்பந்தப்பட்டது கேட்க கூடாது சொல்லாச சொல்லுவாங்க அந்த தடவை மகரந்த சேர்க்கை சம்பந்தமா ஒரு காரியம் சொல்ல ஒரு ஆலோசனை சொன்ன நேரத்துல அந்த விவசாயிகள் அப்படி சொன்னார்கள் சொல்லுங்க சொன்னாங்க அந்த ஆயுதம் உங்களுடைய காரியங்களிலே நீங்கள் உங்களுடைய காரியங்கள்ல நீங்க ரொம்ப விளக்கம் இல்லவங்கதான் அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள் என்பதை நமக்கு உணர்த்தி காட்டினார் அதனாலே அந்த துறை சம்பந்தப்பட்டவர்கள்ட்ட இதுல வயசுல பெரிய ஆளா இருக்கணும் சின்ன ஆளா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கணக்கு இல்ல வயசுல பெரிய ஆட்களே அப்படிங்கறதும் இல்ல இதுல என்னென்ன அந்த துறையில தேர்ந்த கூட இருக்கணும் பக்தி உள்ளவர்களாகவும் சேர்ந்திருந்த அந்த காரியத்தை இணைந்திருந்துச்சுன்னா இன்னும் பாக்கியமானது உமர்லு அவங்க எந்த இடத்துல மசோல்லாவுக்கு உட்கார்ந்தாலுமே அதற்கு இவன் அப்பாஸ் அல்ல கூட கூட்டு உட்கார சொல்லுவாங்களாம் இபுன் அப்பாஸ்லான் சின்ன பிள்ளை அவங்க வந்து சின்ன வயசு வயந்தான் ஆனா அவங்களை கூப்பிட்டு எப்பவுமே கூட வச்சுக்கிடுவாங்க மத்தவங்க எல்லாம் கேட்டாங்க சின்ன சின்ன எல்லாம் கூட்டு வர ஆரம்பிச்சா என்ன அவங்க நல்ல இருக்காது நீங்க இப்படி கூட்டு வர்றீங்களேன்னு கேட்கும் பொழுது அதன் அவர்கள் அவருடைய முக்கியத்துவத்தை மத்துவத்தை மற்றவர்களுக்கு உணர்த்துவதற்கும் அவர்களுடைய மார்க்க ஞானத்தினுடைய வலிமையை மற்றவர்களுக்கு உணர்த்தி காண்பிப்பதற்காக அதற்கு உமர் இருந்தா தரனு கேட்டாங்க சூறாவல் அல்ல என்ன சொல்றான் சொல்லுங்களேன்னு கேட்டாங்க இருக்க பெரிய ஆட்கள்லாம் ஒரு விஷயமா சொன்னாங்க ஒரு ஆட்கள்லாம் அவனு ஒண்ணு சொன்னாங்க அதற்கு இவனு தரான் அவங்க கேட்டாங்களா இது அஜல் ரசூல் இல்லாய் சல்லா சொல்லுடைய குறிக்குதுன்னாங்க ஆனா இதான் ஜான சொல்றாங்க ஒரு வார்த்தை கூட ஒபாத்துக்கிற வார்த்தை இல்லை மௌத்துங்கிற சம்பந்தப்பட்ட வார்த்தை இல்லை ஆனால் இது அவுடைய ரசூலுடைய ஒஃபாத்தை குறிக்கிறதுன்னு சொன்னாங்க நானும் அடுத்த விடங்குறேன்னு சொன்னாங்க அப்ப அவங்களுடைய முக்கியத்துவத்தை அவங்களுடைய ஆழ்ந்த ஞானத்தை உணர்த்தி காண்பிப்பதற்காக அப்படி செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே மசூரா யார்ட்ட கேட்கிறோமோ அவங்களுக்கு சில கடமைகள் இருக்கு அல் இருக்குமனும் ஆலோசனை கேட்பவர் யார்டுமே ஆலோசனை கேட்கிறாங்களோ அவர் நம்பிக்கையாளரா இருக்க அவர் நம்பிக்கையாளரா ஏதாவது அவருடைய குறை இருக்கும் அவரை பத்தி உண்டான ஒரு தனி சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும் ஒரு ரகசியமான விஷயமா இருக்கும் அதில் வந்துட்டு ஆலோசனை கேட்டா பாட்டிக்கார் எப்படி வந்து கேட்டான்னு எல்லாத்தையும் சொல்லி தடையக்கூடாது நம்பிக்கையாளராக இருக்க வேண்டும் அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும் யார்ட்ட ஆலோசனை கேட்கிறாங்களோ அது மாதிரி ஆலோசனை மனசுல உள்ள விஷயத்தை தெளிவுபடுத்தி சொல்லிடுறாங்க மனசுல எது சரின்னு படுதோ ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க யாரும் சுதந்தா இன்னும் ரெண்டு பேரும் மாப்பிள்ள கேட்கிறாங்க எனக்கு ரெண்டு மாப்பிள்ள வந்திருக்குன்னா யாரும் முடிக்கணும்னு கேட்டாங்க யாருன்னு கேட்டாங்க அபுஜகம் ஒரு ஆளு மாவியா ஒரு ஆள் சுலஞ்சா ரெண்டு பேருமே ஆண்டாண்டாங்க அம்மா அபு ஜஹிமின் பலா ஏதாவது அசாஹ் அபுஜகம் இருக்கிறாரு கம்பத்துக்குன்னு கீழே வைக்க மாட்டார் அந்த மனுஷன் ரெண்டு அர்த்தம் ஒண்ணு சாத்திருவாரு இன்னொன்னு அதிகமா பயணம் போவார் உன்னுடைய ஹக்கள் அவர் ஒழுங்கா செய்ய மாட்டார் ரெண்டாவது உன் ஆவியது வந்து மாவியா இருக்கிறாரு அவரை பொறுத்தவரையில கொஞ்சம் கஷ்டப்பட்டவர் நீ கொஞ்சம் வசதியா வாழ்ந்தவில் அங்க போனா நீ கட்டுப்பட மாட்ட அதனால அதுவும் வேண்டாம் என்று சொன்னாங்க மனசுல பட்ட விஷயங்களை தெளிவாக சொல்லக்கூடிய நம்பிக்கையான தான் ஆலோசனை கேட்க வேண்டும் என்று பெருமக்கள் சொல்வார் அது மாதிரி அவர் ஆலோசனை தான் சொல்லணுமே தவிர நிர்பந்திக்க கூடாது நான் அப்படி சொல்லுன்னு கேட்கலையே நீங்க அப்படி நிர்பந்திக்க நமக்கு நம்மகிட்ட ஆலோசனை கேட்டாங்கன்னா ஆலோசனை சொல்லணுமே தவிர அத போய் வற்புறுத்தி கண்டிப்பா நீங்க செய்து ஆகணும் என்னங்க நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி அவரவை மிரட்டவோ நிர்பந்திக்கவோ கூடாது என்று மார்க்கம் சொல்லி காமிக்கிறது அருமையான பெருமக்களே கண்மணி ரசூலும் தாய் செல்லாசலம் அவர்கள் தங்களுடைய குடும்ப விஷயத்திலே அரசியல் விவகாரங்களிலே யுத்த காரியங்களிலே பல்வேறு காரியங்களில் ஆலோசனை பதில் என்ன ஆலோசனை ஆலோசனைதான் தான் மிகுதா திரதிகள் தான் வாங்கு சாஹிபு மகாதிரதிகள் தான் தாரானு அதற்கு நான் வந்து ஒவ்வொருவருடைய ஆலோசனையும் சல்லா கேட்டாங்க அந்த ஆலோசனையினுடைய வழி செயல்பட்டார்கள் அதனால பதில் சரி உகதலைஞ்சரி கந்தக்களை சரி சரி நாள்மான யோசனை சொன்னாங்க இல்லையா நகமே பெரும் கூட்டம் வந்திருக்கிறது இந்த நேரத்தில் இந்த கூட்டத்தை எதிரிகளுடைய நிலைகளில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு பாரசீக நாட்டிலே நாங்கள் செய்யக்கூடிய ஒரு காரியம் பின்னால் வசதியான ஒரு மலை இருக்கிறது ஏறி இறங்க முடியாது முன்னால் ஒரு குழி தோண்டி விடுவோம் அதை இறங்கி தாண்டி வர்றது கூட நம்ம என்ன செய்யலாம் அவங்களை தற்காத்து கொள்ளலாம் என்று அவர்கள் சொன்ன யோசனையில ரொம்ப அற்புதமான யோசனை அதை செய்த சல்மானுல் தான் சல்மான சல்மான் முகாஜிர் மக்காவாசின்னு சொன்னாங்க சல்மானும் அன்சார் அன்சாரின்னு சொன்னாங்களாம் மதீனவாசிகள் சல்லாம் சொன்னாங்களா சல்மானும் மின் நாம் நகலில் பை சல்மான் என் குடும்ப உறுப்பினர் சும அந்த பாக்கியம் அந்த பாக்கியம் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் அதனால அந்த ஆலோசனையினுடைய மகத்துவத்தையும் அதனுடைய உன்னதத்தையும் உணர்ந்த சல்லா செல்லம் அப்படி ஒரு சோபனத்தை சொன்னார் என்பதை பார்க்கிறோம் சல்லா சொல்லுடைய சித்திகனாயம் மஷவரா கேட்டான் சித்திகனாயத்துக்கு முன்னாலே உமர்லா தரன் அவர்கள் ஒரு மஷூராவுக்குன்னு குழு வச்சிருந்தாங்களாம் ஒரு மஷவராவுக்குன்னு குழு வச்சிருந்தாங்களாம் அந்த நேரத்துல ஹர்முசான் சொல்லி ஒரு அரசியல் ரீதியான ஒரு ஆளு அவருக்கு அதற்கு உமர்லா தரான்னு கேட்டாங்களா இப்படி மாதிரி தரை வழியாக ஒரு நாட்டுல போய் இஸ்லாத்தை சேர்ப்பதற்குண்டான வழி கடல் அப்படிங்கிறது இல்ல தரை வழியா போய் எங்கெல்லாம் போய் சேர்க்கலாம் அப்படின்னு கேட்டாங்களாம் எந்த பகுதிக்கு நம்ம இஸ்லாம் போகலன்னு கேட்கும் பொழுது முக்கியமான மூன்று இடத்துக்கு தரை வழியா போகக்கூடிய மூன்று இடத்துக்கு போகல ஒன்று கிஸ்ரா இன்னொன்னு இஸ்வான் இன்னொன்னு அஜல் பைதான் இங்க போகலைன்னு சொன்னாங்களாம் அவரு குர்முல் தான் அவரும் ஒரு ஆலோசனை சொன்னாராம் ஒரு பறவை இருந்துச்சுன்னா கால்ல ஒரு சேதாரத்தை உண்டாங்கன்னா ஒரு மாதிரி நொண்டி நொண்டியாவது பறந்துடும் ரக்கையில ஒரு ஜேதாரத்தை கூட ஒரு மாதிரி அப்படி இப்படி பறந்துடும் தலையை நீக்கியாச்சின்னா பறவை ஒண்ணு செய்ய முடியாது கிஸ்ரா என்பது தலை கிஸ்ரா என்பது தலை அஜர்பைஜானும் இஸ்ரஹானும் இந்த ரெண்டும் ரக்கையும் காலம்னு சொன்னாங்க அதனால நீங்க இந்த நேரத்திலே கிஸ்ராவுக்கு இந்த தூதத்துவத்தை அனுப்பினால் பொருத்தமா இருக்கும்னு சொல்லி அவர் சொல்ல உமர்ந்த அவர்கள் யார் அனுப்ப பொருத்தமான ஆளுன்னு சொல்லி காரண காரியத்தோடு சொன்னார் என்பதை பார்க்கிறோம் அருமையானவர்கள் அதனால யோசனைங்கிறது இருக்குதே யோசனை கேட்டு செயல்பாடுபவன் உமர்ந்தான்னு சொன்னாங்க மனிதர்கள் தான் மூணு வகையா இருக்கிறாங்க முழு மனிதன் அரை மனிதன் விவரம் இல்லாதவன் முழு மனிதர் என்று சொன்னா அவனும் நல்ல குணமுள்ளவனா இருப்பான் அவனுக்கு நல்ல விஷயங்கள் உதைக்கும் ஆலோசனை கேட்டுக்கிடுவான் அரை மனிதன் என்று சொன்னால் அவன் நல்ல குணம் கொண்டவனா இருப்பான் ஒண்ணும் கேட்க மாட்டான் வேண்டிய ஆள் கட்ட கேட்க வேண்டிய நேரத்துல கூட கேட்க மாட்டான் மூணாவது ஆள் இருக்கிறான அவனுக்கும் இருக்காது சொந்த சொல்றாங்க இல்லையா அந்த ரெண்டும் இல்லாதவன் என்று அதற்கு உபர்லாதன் அவர்கள் மனிதர்களை மூன்று வகையாக அவர்கள் பிரித்துச் செல்வார் அருமையானவர்களை என்னுடைய பெருமக்கள் குறிப்பாக ஹசன் இல்லாமல் சொல்வார்கள் ஒரு சமூகம் ஆலோசனை செய்து ஒரு காரியத்தை செய்தால் அவங்களுடைய காரியங்கள்ல எதிர் மிக மிக உன்னதமானதோ அதற்குண்டான வழிகாட்டுதலை அல்லாஹ் ஏற்படுத்துவான்னு சொல்றாங்க அதனால நம்முடைய காரியங்களிலே நாம் சில காரியங்களில் எப்படி முடிவெடுப்பது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நாம் அதுக்கு பொருத்தமான இடத்துல அந்த துறை சார்ந்தவர்களிடத்திலே இடத்திலே ஆலோசனை கேட்டு செயல்படுவது என்பது மார்க்கும் நமக்கு கட்டளைட்டு இருக்கக்கூடிய ஒரு மகத்தான காரியம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அல்லாஹுத்தாலா நம்முடைய காரியங்களில் எது ஹைரானதோ ஆனதோ அதை நமக்கு அல்லா நமக்கு அறிவித்து தந்தருள்வானாக அல்லா கட்டளைகள் ஒவ்வொன்றையும் வாழ்க்கையில் பேணி நடக்கக்கூடிய நன் மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபோல் செய்தருள்வானாக ஆமீன் ஆமீன் யார் அப்பீன் واخر دعوانا ان الحمد لله رب العالمين